ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய சத்திய மார்க்கமாகிய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. இந்த செய்தியை ஜாபீர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியுடைய பிரதானமான நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த உதவி என்பது பல வகையில் இருக்கும். குறிப்பா நீங்க ஒன்ன பார்க்கலாம், ஒரு மனுஷன் ரொம்ப சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பசி, சாப்பாடு இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கா இல்லையா? அது ரொம்ப மோசமான ஒரு நிலை. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நாம் அவர்களுக்கு உணவு கொடுத்து உதவி செய்தோம் என்று சொன்னால் அது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு காரியம், ஆக சிறந்த செயல். அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியில நம்ம பார்க்கிறோம், அதாவது ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க அறி சொல்றாங்க, நாங்க ஒரு நாள் முற்பகல் நேரத்தில் ரசூலுல்லாவோடு இருந்தோம். முற்பகல் நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில மக்கள் வருகிறார்கள். எப்படி வந்தாங்கன்னு சொன்னா, ரொம்ப மோசமான நிலையில வராங்க. அதாவது செருப்பு கூட அவங்க காலில் கிடையாது, செருப்பு இல்லை, ட்ரெஸ்ஸும் ஒழுங்கான ட்ரெஸ் இல்லை, அரை நிர்வாணமாக பாதி ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறாங்க, அதுவும் கூட கிழிஞ்சு போயிருக்குது, வட்ட வட்டமாக கிழிஞ்சு போயிருக்குது. அப்புறம் அவங்களுடைய நிலையை பார்த்தாலே ரொம்ப மோசமான நிலையில இருந்தாங்க. இப்படி ஒரு கூட்டம் எங்களை நோக்கி வந்துச்சு, ரசூலுல்லாஹ் கிட்ட வந்தாங்க. அதாவது இந்த கூட்டத்தை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அப்படியே மாறுகிறது, கலரே மாறுது, நிறம் மாறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நல்ல வெள்ளை வெள்ளையண்டு இருப்பாங்க.
ஏதாவது ஒரு உணர்வுபூர்வமான செய்தியை பார்க்கும் பொழுதோ அந்த ரியாக்ஷன் உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல பார்க்கலாம். கோபம் வந்தாலும் முகம் மாறிடும். ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு முகம் மாறிடும். அது மாதிரி தான் ரசூலுல்லாஹ்வுடைய முகமே மாறியது இந்த கூட்டத்தை பார்த்து. இந்த அளவுக்கு ஒரு பஞ்சத்துல இவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய நிலையை பார்த்து ரசூலுல்லாஹ் வந்து மா முகம் மாறுது. அவங்கள பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு படபடப்பு, ஒரு விதமான தவிப்பு. இப்படியும் மக்கள் இருப்பார்களா, இது மாதிரியான ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் மக்கள் இருப்பாங்களான்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு விதமான பரிதவிப்போடு என்ன செய்றாங்க, வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரத்துல வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு பிலாலை கூப்பிடுறாங்க. பிலாலை கூப்பிட்டு வாங்க சொல்லுங்க, இக்காமத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துடைய தொழுகையை என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் தொழுகையை. மக்கள்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க, இந்த கூட்டமும் அங்க இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மக்களுக்கு தொழுகை முடிச்ச உடனே உரை நிகழ்த்துகிறார்கள். ரொம்ப பெரிய ஆழமான நிறைய விஷயம்லாம் கிடையாது. ஒரு ரெண்டே குர்ஆன் வசனம் சொல்றாங்க, ரெண்டே குர்ஆன் வசனம் தான். அந்த ரெண்டு குர்ஆன் வசனத்தை கேட்ட அந்த நபித்தோழர்களுடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உடனடியா அவங்க வந்து கட்டுப்படுறாங்க. குர்ஆன் வசனத்தை கேட்கிறாங்க, கேட்ட உடனே என்ன செய்யறாங்க, அதை வந்து செயல்படுத்துகிறார்கள். இந்த ஒற்றை ஹதீஸ்ல நமக்கு ஏராளமான படிப்பினை இருக்குங்க. ஒன்னே, சிரமப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, அதுல ரொம்ப கஷ்டமான நிலை சொல்லி சொன்னேன். பசி இருக்கா இல்லையா, காசு பணம் இல்லாம இருந்தா கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துருவான். ஆனா பசி வைங்களேன், அது ரொம்ப மோசமான ஒரு நிலை, யாருமே தாங்க மாட்டோம். பணக்காரன் கூட தாங்குவானா? பணக்காரனா இருக்கிறான், அவனுக்கே பசி வந்துச்சுன்னு என்ன செஞ்சிருவான்? அதனுடைய ஒரு பரிதவிப்பான ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த கஷ்டமான ஒரு சூழல்ல உடனே ஹெல்ப் பண்றது. ரெண்டாவது வந்து அல்லாஹ்வுடைய வேத வரிகளை கேட்ட உடனேயே, அதை கேட்ட உடனேயே உடனே அமுல் செய்வது, உடனே அமுல்படுத்துவது. இப்ப நாமெல்லாம் என்ன நிலை தெரியுமா, கலக்கட்டும் அப்படின்றோம். எவ்வளோ ஆயிரக்கணக்கான வசனம் கேட்க தானே செய்யறோம், சொல்லதான் செய்யறோம் அல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி போயிடுவோம். ஆனா சஹாபாக்குடைய நிலை உடனே என்ன செய்வாங்க, உடனே வந்து அமுல்படுத்துவாங்க. அதனால தான் அல்லாஹ் அவர்கள் என்ன செய்யறான், ரொம்ப சிலாயித்து சொல்றான், ரதி அல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அவர்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். இதாங்க ஜெயமே, இதான் மிகப்பெரிய வெற்றியே. இப்ப நாம அல்லாஹ் பொருந்திக்கலாம், பிரச்சனை இல்லை. நாம என்ன செய்யலாம், நான் அல்லாஹ் பொருந்திக்கிட்டேன், அல்லாஹ் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றது இது பெரிய விஷயம் இல்லை.
இதை விட பெரிய விஷயம் தெரியுமா? அல்லாஹ் நம்மை பொருந்த வேண்டும். ரப்புல் ஆலமீன் நம்மை பொருந்தி கொண்டான் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய வெற்றியே. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு சொந்தக்காரர் யாரு? இந்த சத்திய சஹாபாக்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படித்தான் அவர்களை வார்த்தெடுத்தார்கள். குர்ஆன் வசனத்தை சொல்றாங்க. அந்த உரை நிகழ்த்தும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், சூரா அன்-நிசா என்ற அத்தியாயத்துடைய முதல் வசனம், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வசனத்தை எடுத்து சொல்றாங்க. இந்த வசனத்துடைய பொருள் என்ன? மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். வார்த்தை பார்த்தீங்களா? யா அய்யுஹன்னாஸ், டோட்டலா ஈமான் கொண்டு அப்படி கூட அழைக்கல, யா அய்யுஹல்லதீன ஆமனுன்னு சொல்லல. ரெண்டாவது சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இது இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி, உலக மாந்தர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனே ஒரே ஒரு மனிதரிலிருந்து உங்களை படைத்தான், மேலும் அவரிலிருந்து அவரது ஜோடியை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் வேண்டிக் கொள்கிறீர்கள். இரத்த உறவுகளையும் துண்டிப்பதையும் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான் என்ற இறை வசனத்தை முழுமையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஓதி காட்டினார்கள். இது ஒரு வசனம். அடுத்தது அல் ஹஷ்ர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? அதுல பதினெட்டாவது வசனம், அல் ஹஷ்ர் என்கின்ற அத்தியாயத்துடைய பதினெட்டாவது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். இரண்டாவது இறை நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ் அழைச்சி சொல்லக்கூடிய அந்த வசனத்தை சொல்றாங்க. ஓ இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும், நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக, நாளை மறுமைக்காக தாம் எதை முற்படுத்தியுள்ளோம் என்பதை எண்ணி பார்க்கட்டும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன் என்ற வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டி, அந்த கூட்டம் வந்தாங்கல்ல, அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா முலர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், முலர் கூட்டம். அந்த கூட்டத்துடைய பரிதாபமான நிலையை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க போய் என்ன செய்யுங்க, இந்த மக்களுக்கு தர்மத்தை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டே வசனம் தான் ஓதி காட்டிட்டு தர்மம் செய்யுங்கிறாங்க.
சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, உடனடியா உடனடியா வீட்டுக்கு போய் தங்களுடைய வீடுகளில் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் அள்ளிட்டு வராங்க. ஒரு சஹாபி வீட்டில் இருந்த எல்லாத்தையுமே தூக்க முடியாம தூக்கிட்டு வராருங்க. அந்த அந்த செய்தியிலே அப்படியே வருது, அவர் தூக்க முடியாம தூக்கிட்டு வந்தாருன்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அவரால் தூக்கவே முடியலன்றாங்க. அடுத்த பாயிண்ட் அது வருது, அவரால் தூக்கவே முடியல. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை சா பொருட்களை என்ன செய்றாரு அவர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அதுக்கு முன்னாடி சொல்றாங்க. எப்படிலாம் சொல்றாங்க பாருங்க, ஆர்வம் ஊட்டுறாங்க பாருங்க. உங்களில் ஒருவர் தமது பொற்காசு, வெள்ளிக்காசு, ஒரு துணி, ஒரு ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு ஆடை, ஒரு சாவு, அல்லது ஒரு கோதுமையில ஒரு சாவு, பேரிச்சம்பழத்துல ஒரு சாவு ஆகியவற்றை தர்மம் செய்யட்டும் என்று கூறி சொல்லிட்டு சொல்ல சொல்றாங்க, பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டையேனும் தர்மம் செய்யட்டும் அப்படின்னு சொன்ன உடனே தான் இவங்க போய் என்ன செய்றாங்க, எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அந்த மக்கள் மத்தியில வந்து வைக்கிறாங்க. பார்த்தா ரெண்டு குவியல்கள், இங்க ஒரு குவியல், இந்த பக்கம் ஒரு குவியல், ரெண்டு குவியல்கள். அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்வுடைய முகம் முதல்ல மாறிச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் பொன்னை போன்று மாறியது அப்படிங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த மாற்றத்தை பார்த்தீங்களா? இதான் ஒரு தலைவனுக்கு உண்டான ஒரு தன்மை. மக்கள் எல்லாம் கஷ்டப்படும் பொழுது ஏனோ கண்டும் காணாமல் போகக்கூடியவன் தலைவன் கிடையாது, இவர்தான் உண்மையான தலைவர். அவங்க யாரு, எங்க வந்திருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய நிலையை பார்க்கிறாங்க, பார்த்து முகம் மாறுகிறது. தன்னுடைய தோழர்கள்ட்ட அறிவிப்பு செய்கிறார்கள், கொண்டு வந்து கொடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இந்த பேருச்சம்பளத்துல ஒரு துண்டையாவது என்ன செய்யுங்க, கொண்டு வந்து கொடுத்துருங்க. நீ கருமையா இருக்காத, கஞ்சனா இருக்காத. ஏன்னா இஸ்லாத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிற மக்களுக்கு உதவக்கூடிய பண்புகளை ஏராளமா சொல்றது, நிறைய தான் சொல்றது. அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை இஸ்லாம் ஏராளமாக வலியுறுத்துகிறது. அப்போ ரசூலுல்லாஹ் நம்ம சொன்ன உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கப்புறம் சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்றாங்கன்னா, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்துன் ஹசனா ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ருன் மன் அமில பிஹா பஅதஹு மின் கைரி ஐ யன்குத மின் உஜூரஹும் ஷையா. யார் இஸ்லாத்தில் ஒரு அழகிய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மையையும், அவருக்கு பின் அதை யார் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள் செய்த நன்மையும் அவர்களுக்கு உண்டு. அதற்காக அவர்களது நன்மையில் எதுவும் குறைந்து விடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அழகான ஒரு காரியத்தை, ஒரு நன்மையான காரியத்தை யார் முதல்ல செய்கிறாரோ அவருக்கு நன்மை இருக்கு. அதை பார்த்து யாரெல்லாம் பின்னாடி செய்கிறார்களோ அவருக்கு இவர்கள் செய்வதில் என்ன இருக்கு, நன்மை இருக்கு, இவர்களுக்கு எதுவும் குறைந்து விடாது. இப்படி ஒரு செய்தியை சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஒமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யா கான அலைஹி விசுருஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா மின் பஅதி மின் கைரி அன் யன்குஸ மின் அவுசாரிஹிம் செய்ய. அவ்வாறே யார் இஸ்லாத்தில் ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ, நல்ல கவனமா பார்க்கணும், யார் இஸ்லாத்தில் ஒரு தீய நடைமுறையை உருவாக்குகிறாரோ அவருக்கு அதன் பாவமும் அவருக்கு பின் அதன்படி செயல்படுபவர்களின் பாவமும் அதன்படி செயல்பட்டவர்களின் பாவத்திலிருந்து எதுவும் குறையாமல் அவர்களுக்கு கிடைக்கும். பாவத்தை செஞ்சாலும் என்னதுதான், அதுக்கு தீமை உண்டு. அதன் யாரெல்லாம் அந்த பாவத்தை செய்கிறார்களோ அதற்குண்டான பங்கும் எவனுக்கு போவோம், நம்ம முத முதல்ல பாவத்தை செய்யறானே அவனுக்கு போய் சேரும் என்று இந்த ஒரு அறிவுரையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த செய்தியில நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. சிரமப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய வேத வரிகளை கேட்ட மாத்திரத்திலேயே உடனடியாக நாம் அதை கட்டுப்பட்டு அதற்கு செவிசாய்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு நன்மையான காரியத்தை நீங்க என்ன செய்யுங்க, காட்டி விடுங்க. அது பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ அந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தீமையை நீங்க செஞ்சாலும் என்ன செய்யும், அதனுடைய தீமை யாரெல்லாம் செய்கிறார்களோ அதுவும் உங்களுக்கு வந்து சேரும் என்ற ஏராளமான படிப்பினைகளை சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ், இதை விளங்கி செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.